எங்கள் காதலை சேர்த்து வைங்கண்ணே.
ம்.
ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட சொல்லியே எல மனசை கெடுக்கிறா.
என்னையா நிப்பாட்டிட்ட?
இங்க பார், நம்ம ஊர் தோப்பெல்லாம் கண்ணு கெட்டினது வரைக்கும் விளைஞ்சி எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு கடைக்கு லீவ் விட்டாச்சு, உள்ள போய் ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாமா?
ம். ஆ.
இங்க யாரும் வரமாட்டாங்க.
அப்படியா? இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவோம்.
எங்க போயிருப்பா? நல்லா விளையாடுறா.
ம்.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
மனுஷன் காணோம். அந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சிருப்பாரோ? ஆ.
ஆளையே காணுமே,
ம்.
எந்த இடத்துல இருப்பா? ஐயா, பிடிக்கிறேன்.
ம். இங்கிட்டும் காணோம். ம். இந்த ஒல்லிக்குச்சியை நிஜமாவே காணோம்.
எங்க போயிருப்பா? யாரும் இல்லைன்னு தானே இங்க வந்தோம். எவனாவது வந்திருப்பானோ?
ம். இன்னும் எங்க போனான்?
பிடிப்போம் பிடிப்போம்.
ம்.
ஒக்க மொக்கதான் வரண்டா. டேய் டேய் டேய், அங்க என்னடா பார்வை? அது ஏன் பொண்டாட்டிடா? ஏன்டா டீ கடையில் தான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றீங்க. ஏதோ தோப்பு தரும்னு வந்து கொஞ்சம் ஓடி பிடிச்சி விளையாடலன்னா அது கூட உங்களுக்கு பொறுக்கலையாடா? மூணு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடலன்றியா? அடுத்த பொண்டாட்டி கூட விளையாடுறதுன்னா அவ்வளவு சந்தோஷம். அப்படியே ஒன்று போட்டோன்னா வச்சுக்கோ.
யோ, உன்னை நான் அங்க தேடிட்டு இருக்கேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாடி, நீ என்ன அங்க தேடு, அவன் உன்னை இங்க தேடிட்டு இருக்கான்.
இவன் எப்ப எங்க வந்தான்?
அவன் எப்போ வந்துட்டாண்டி, விவரம் புரியாதவளா இருக்க.
ம்.
டேய், நீ என்ன போகலையா? பாரு ராஸ்கல்.
யோ.
அடியே, நமக்கு இந்த இடமும் சரிப்பட்டு வரலடி. எங்கேயாவது ஆறு குளம்னு போய் அங்க போய் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
போய். ஆ.
வா.
என்ன?